இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச இரநூத்தம்பது கிராம் பிஞ்சு வெண்டைக்காயை அது கூட சேர்த்துக்கணும். வெண்டைக்காய் ரொம்ப பொடியாக கட் பண்ணக்கூடாது, இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கணும். வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெண்டைக்காயை இந்த மாதிரி முன்னாடியே எண்ணெயில் வதக்கும் போது தான் வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மையெல்லாம் போகும். லைட்டாக இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வெண்டைக்காய் மாறும்போது அதை நம்ம எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சுக்கணும். இப்போது வெண்டைக்காய் வணக்கி எடுத்த அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன்